ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் தேசிய பட்டியலுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் இன்று அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது.
மக்கள் ஐக்கிய முன்னணியின் சோமவீர சந்திரசிறியினால் இந்த அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் தற்போது பெயரிடப்பட்டுள்ள தேசிய பட்டியல் தடை செய்யப்பட வேண்டும் எனவும் அந்த மனு மீதான விசாரணைகள் நிறைவு பெறும் வரை தேசிய பட்டியல் ஊடாக பெயரிடப்பட்டுள்ளவர்கள் பாராளுமன்றத்துக்கு பிரவேசிப்பதை தடை செய்யுமாறும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது பெயரிடப்பட்டுள்ள உறுப்பினர்களின் நியமனங்கள் அரசியலமைப்புக்கும் தேர்தல் சட்டத்துக்கும் முரணானது என மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு முன்னர் தேசிய பட்டியலில் தமது பெயர் உள்ளடக்கப்பட்ட போதிலும் தேர்தலுக்கு பின்னர் தமது பெயர் நீக்கப்பட்டுள்ளமையானது அடிப்படை உரிமை மீறல் என சோமவீர சந்திரசிறி சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த நியமனங்களோடு தொடர்புடைய வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யுமாறும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல்கள் ஆணையாளர், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மற்றும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளவர்கள் உள்ளடங்கலாக நாற்பத்தி ஐந்து பேர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
ගැසට් පත්‍රයට සම්බන්ධ නැති අය.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் உள்ள பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தமது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தல் வெற்றியின் பின்னர் தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தனர். இணக்கப்பாடொன்றும் காணப்பட்டது. அந்த இணக்கப்பாடுடனான இணைப்பு இல்லாமல் போனமையானது சட்டவிரோதமானதாகும். அதனை நிராகரிப்பதாயின் தம்முடன் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், செயலாளர்கள் கலந்துரையாடிய பின்னரே அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அது இந்த நாட்டின் அனைவரும் அறிந்த சட்டமாகும். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு என்பது யாருடைய தனிப்பட்ட சொத்து அல்ல என்பதனை கூட்டமைப்பின் பொதுச் செயலராக கடமையாற்றிய சுசில் பிரேமஜயந்த மற்றும் ஏனையோருக்கும் நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். உங்களிடம் கேட்காமல் நான் எதனையும் செய்ய மாட்டேன் என செயலாளர் என்னிடம் கூறியிருந்தார். அதன் பின்னர் செயலாளர் விலகி சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அது பிழை என்பதை அவர் ஏற்றுக்கொள்வாராயின் தனது ராஜினாமா கடிதத்தை அன்றே தேர்தல்கள் ஆணையாளரிடம் அவர் சமர்ப்பித்திருக்க வேண்டும். கூட்டமைப்பின் செயலாளரை நியமித்து அந்த கடமைகளை செய்யுமாறு கூற வேண்டும். அது தவறான செயற்பாடாகும். இந்த விடயம் தொடர்பில் எனது கவலையை தெரிவித்துக் கொள்கின்றேன்.